ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day sixteen தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சேன். வாக்கிங்கும் பண்ண முடியல, எக்ஸசைஸும் பண்ண முடியல. ஏன்னா நைட்டு வந்து பசங்க தூங்குறதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஒரே ஆட்டம் நைட்டு. தூங்குறதுக்கே ஒரு பதினோரு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. தூங்குங்கடா தூங்குங்கடான்னு நானும் அவனுங்களை தூக்கி பெட்டில் போட்டு தூங்குன்றேன். ஒரே சிரிப்பு கும்மாளம், ரெண்டு பேரும் ஒரே விளையாட்டு. ஸோ நானும் ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி அம்மா அடிச்சிருவேன் தூங்குடா தூங்குடான்னு அதட்டியும் பார்த்தேன். பட் அடிக்கலை. அவங்க அப்பா இல்லாதனால நான் வந்து அந்த பசங்களை அடிக்கலை. ஏன்னா முகிலை வந்து அடித்தோம்னு வைங்களேன், ஆதவ் கூட அடித்தோம்னா அமைதியாக இருந்துக்குவான். முகில் வந்து அடித்தோம்னா ரொம்ப நேரம் தேமி தேமி அதையே நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருப்பான். அப்படி அழுதானாலே அவனுக்கு வந்து காய்ச்சல் வந்துடும். அப்படியே ஏங்கி ஏங்கி அழுது அழுது அவனுக்கு காய்ச்சல் வந்துடும். ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் நடந்திருக்கு. அவன் சேட்டை பண்ணுறான்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பா ஒரு ரெண்டு மூணு டைம் அடித்து போட்டாங்களா, ஸோ அதனால் அந்த மாதிரி அவனுக்கு ஆகும். ஸோ அதனால் அவங்க அப்பா வந்து கிளம்பி போகையிலே சொல்லிட்டு தான் போனாங்க, அடிக்க மட்டும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சேட்டை பண்ணாலும் நான் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபீவர் எதுக்கு வந்துச்சுன்னா உன்னால் சமாளிக்க முடியாது, ஹாஸ்பிட்டல் எதுவும் அலைய முடியாது, ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே இரு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஸோ அதனால் நான் அடிக்கவே இல்லை. அதட்டி அதட்டி தூங்க வச்சேன். நான் தூங்குறதுக்கே ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதனால் காலையில் நான் எந்திரிச்சதே பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் எந்திரிச்சேன். ஸோ எந்திரிச்சிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் நேற்று நடந்த ஸ்டோரி. அதனால தான் என்னால் வாக்கிங்கோ இந்த ரன்னிங்கோ போக முடியல. அப்புறம் அப்புறம் அவங்க எந்திரிச்சு வர்றதுக்கே எட்டு மணிக்கு மேலே தான் பசங்க எந்திரிச்சு வந்தாங்க. வந்த உடனேயே ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும்னு சொன்னாங்க. அதோட ரெண்டு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தேன், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னடா செஞ்சு தரேன்னு கேட்டேன். நூடுல்ஸ் கேட்டான். அதை நூடுல்ஸ் வேணும்னு சொல்லிட்டு சரி அதையே பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெகட்டி இருந்தது வீட்டில், ரெண்டு பாக்கெட் வாங்கி வச்சுருந்தேன். இந்த பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குமா, அதனால் அவங்க அப்பா ஊருக்கு போகையிலேயே இது ரெண்டு பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. இது வேணும்னா கேட்டானுங்கன்னா பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு சரி இதையே நம்மளும் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதை வந்து கொஞ்சம் எடுத்து வேக போட்டேன். கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இது தேவையான அளவு அதில் போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷமாச்சும் நல்லா வேக வைக்கணும். ஆனால் அதில் வந்து அந்த பாக்கெட்டில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும்னு போட்டிருப்பாங்க, எப்படி குக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து இருபது நிமிஷம் வேக வைப்பேன். ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சோன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பசங்க வந்து நல்லா மென்று சாப்பிடுவாங்களான்னு தெரியாது. ஸோ அதனால தான் காலையில் ஒம்பது மணிக்கிட்டே பார்த்திங்கன்னா மழை எப்படி பெஞ்சிட்ருக்கு பார்த்திங்களா. ஸோ பயங்கர மழை, மழையாக தான் இருக்குது. முதல் நாள் நான் துணி துவைச்சி காய போட்டிருந்தேன், அதை எடுக்கவும் இல்லை. ஒரே மழையில் நனைஞ்சிட்டு வேற கிடக்கு. இந்த மழையில் போய் எங்கே எடுத்து போடுறது? வீட்டுக்குள்ளே எடுத்து போட்டாலும் ஸ்மெல்லு வந்துடும் ரொம்ப. ஸோ அதனால் மழையிலேயே கிடக்கட்டும், வெயில் போட்டோன்னே பார்த்துக்கலான்னு நான் எடுக்கலை. பாருங்கள், துணி காஞ்சிட்டு கிடக்கு. பயங்கர காற்று வேறு. அதோட கதவை அடைச்சிட்டே ரொம்ப காற்று அடிக்கவும். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஸ்பெகட்டியும் வெந்துருச்சு. அதை எடுத்து வடிகட்டிட்டு நார்மலாக எப்பவும் போல் நான் ஹோம்மேடாக பண்ணுவேன். அந்த தக்காளிலாம் அரைச்சி போட்டு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். எக்ஸ்ட்ரா எந்த சாஸுமே ஆட் பண்ணுறதில்ல. வேணும்னா வந்து இந்த சோயா சாஸ், சில்லி சாஸ் அந்த மாதிரி ஆட் பண்ணலாம். அந்த ஆட் பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர்லாம். பட் நான் வந்து என் பசங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சாஸ் எல்லாம் சாப்பிட்டு பழக்குனதில்லை. ஸோ அதனால் வந்துட்டு நான் வாங்குறதும் கிடையாது, யூஸ் பண்ணுறதும் கிடையாது. ஸோ எக்கு போட்டு தான் பண்ண போகிறேன். அதனால் ஒரு ரெண்டு முட்டையை வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அப்புறம் அதே பாத்திரத்தில் தான் இந்த ஸ்பெகட்டியும் பண்ண போகிறோம். ஸோ முட்டை வந்து நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சிஸ்டர் நேற்று போட்ட வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, தனியாக இருக்கீங்களே சிஸ்டர், பயமாக இல்லையா நைட்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ பயந்ததெல்லாம் ஒரு காலங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் ரொம்ப பயப்படுவேன், இருட்டுனாலே பயப்படுவேன். ஸோ ஆனால் இப்போ வந்து அந்தளவுக்கு பயம் இல்லை, ரொம்ப தைரியம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கொஞ்சம் தைரியம் தைரியமாக இருக்கிறது தானேங்க ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லா டைம்லேயுமே நம்ம கூட எல்லாருமே வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தவங்க நம்மளை விட்டு போகும்போது நமக்கு அது ஃபீலிங்ஸாக தான் இருக்கும். ஏன்னா அந்த எமோஷ்னலாக எல்லாருமே கனெக்ட் ஆகி தான் இருப்போம். பட் அதுதான் ரியாலிட்டி. யாருமே கடைசி வரை நம்ம கூட வரப்போகிறதே கிடையாது. ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி. இப்போ நம்மளுமே நம்ம அம்மா அப்பாட்ட பிறந்தோம், அம்மா அம்மா அப்பா கூடவா இருக்கோம், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம அம்மா அப்பா அதை ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்மளும் இருக்கணும் அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ ஒரு கட்டத்தில் என் பசங்க வந்து இப்போ குழந்தையா இருக்கிறனால என்கிட்ட இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு இருபது வயசு ஆகிடுச்சுன்னா அவங்க படிக்கிறதுக்காக வெளியில் போயிடுவாங்க. ஒரு முப்பது வயசு ஆகிடுச்சுன்னா கல்யாணம் ஆகி தனியாக போயிடுவாங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு நாற்பது வயசு ஆகுதா, அப்போ அவங்க என் கூட இருக்காங்க. அதே அவங்க வந்து எண்பது தொண்ணூறு நூறு வயசுல நம்ம கூட இருப்பாங்களா? ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து எத்தனை வயசு வரை வாழ்வோன்னு தெரியாது. எல்லாருமே ஒரு கட்டத்தில் வந்து பிரிஞ்சு தான் போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு பயப்படவும் கூடாது, பிரிஞ்சு போகிறோன்னு வருத்தப்படவும் கூடாது. ஸோ எல்லா விஷயங்களையும் நம்ம ஏற்றுக்க தாங்க வேணும். ஸோ இதுதானே லைஃபு.
ஓவராக மொக்க போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்பெகட்டியும் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஒரே ஒரு தக்காளி மட்டும் மிக்சியில் அரைச்சி பியூரியாக எடுத்து வச்சுருந்தேன். எண்ணெய் ஊற்றிட்டு கட் பண்ண பூண்டு சேர்த்துட்டு அப்புறம் அந்த தக்காளி சாஸ் வந்து சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டுட்டு நல்லா அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நல்லா அந்த சாஸ் மாதிரி வர்ற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க அந்த ஸ்பெகட்டி வந்து சேர்த்துடலாம். நான் கொஞ்சம் ஸ்பெகட்டியை வந்து எடுத்துட்டேன் குக் பண்ணுறதுக்கு முன்னாடியே பச்சையாகவே. ஏன்னா முகிலுக்கு வந்து சும்மா உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவான், இந்த மாதிரி போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டான். ஸோ இது வந்து எனக்கும் ஆதவுக்கு மட்டும்தான். அதோட அப்புறம் ஃபைனலாக கொஞ்சம் முட்டையும் அந்த ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்ச முட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு டேஸ்டியான நூடுல்ஸ் இல்லைன்னா ஸ்பெகட்டி ரெண்டும் ரெடி ஆகிடும். ஆதவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதுதான் எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. கம்ப்ளீட்டாக சாப்பிட்டானுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் அந்த பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பப்பாளி கொஞ்சம் இருந்தது, அதை கட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தேன், வேணான்ட்டானுங்க. அதுவுமே வந்து போன வாரம் வாங்கினது, போன வாரம் சண்டே வாங்கினது. ஸோ அதனால் பசங்க ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. ஆனால் கெட்டு போகல, நல்லா தான் இருந்தது ஃப்ரிட்ஜில் வச்சனால. சரி நம்மளே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இந்த ஆதவுக்கு வந்து அந்த ஸ்பெகட்டியில் போட்ட முட்டை வந்து பிடிக்காது, அப்படியே த ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருவான். கொஞ்சமாக அவனுக்கு கொடுத்தேன், முக்கால்வாசி நான் தான் சாப்பிட்டேன். தனியாக முட்டை இது பண்ணி கொடுத்தா தான் பிடிக்கும். இது கூட முட்டை போட்டால் அவனுக்கு பிடிக்காது, வெறும் நூடுல்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவான். ஸோ அதனால் அவனுக்கு கொடுத்துட்டு அப்புறம் இதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கே ஒரு நைன் தேர்ட்டி பக்கம் ஆகிடுச்சு. ஏன்னா எந்திரிச்சதே லேட்டு பார்த்தீங்களா. ஸோ நேற்று வந்து டைம் வந்து கீப்பப் பண்ணலை வெயிட் லாஸில். இருந்தாலும் ஓகே, நம்ம ரெகுலராக எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா. மகிழ் என்ன பண்ணுறிய?
Amma, Amma, a big car.
ம் ம்
Amma, Amma, a train.
ம் ட்ரெயினா?
Tito, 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 Tito.
Train ஓட்டுறீல?
Amma.
ம் ஆ அது என்ன பண்ணுற?
Wait. Oh, I got it. I find it.
What is this?
Automatic.
ம்
Automatic. How?
இப்படி தான் பசங்க விளையாண்டுட்டு இருப்பானுங்க. சாப்பிடும்போது மட்டும் அந்த பெப்பா பிக் போட்டு விட்றது, மற்ற நேரம் ஃபுல்லாக விளாடுங்கடான்னு விட்டுறது. அப்புறம் மதியம் ஒரு பன்னெண்டு மணி போல் லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, எனக்கு வந்து தக்காளி சாதம் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. தக்காளி சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்காக இவ்வளோ தான் அரிசி எடுத்தேன். ஏன்னா எனக்கும் பசங்க அப்படின்றனால இவ்வளோவே போதும். இதுவே கொஞ்சம் மிச்சமாயிடுது. இவ்வளோ தான் அன்னைக்கும் குக் பண்ணியிருந்தேன், மிச்சமாகி புறாக்களுக்கு போட்டேன்னா. ஸோ அதனால் இதுக்கு மேலே சமைச்சோம்னா சாப்பிட முடியாது. ஏன்னா நானும் வெயிட் லாஸில் இருக்கிறனால கம்மியாக தானே எடுத்துக்கிறேன். ஸோ அதனால் குட்டியோண்டு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அடுப்பில் ஒலை ஊற்றி போட்டிருந்தேன். அது தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ கழுவுன அரிசியை அப்படியே அது கூட சேர்த்துட்டு வேக வச்சிடலான்னு சின்ன ஒரு பாத்திரத்தில் தான் தண்ணி ஊற்றி போட்டிருந்தேன். ஏன்னா அரிசி வந்து குவான்டிட்டி கம்மியாக தானே எடுத்திருக்கோம், அதனால் சின்ன பாத்திரத்திலே போட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குண்டா அதில் தான் வந்து தண்ணி ஊற்றி போட்டிருந்தேன். காலையில் எந்திரிச்சோடனேயே யூடியூப்பில் ஒரு கமெண்ட் வந்துருந்தது. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க தப்பாக எதுவும் சொல்லலை, ஒரு சந்தேகத்துக்காக கேட்டிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் நல்லா தானே ஹெல்த்தியாக தானே சாப்பிட்றீங்க, ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்னு நல்லா தான் சாப்பிட்றீங்க, உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறேன். ஆனால் ஏன் உங்களுக்கு முடி மட்டும் ரொம்ப ஒல்லியாக ஒரு மாதிரி இருக்குது, ஏன் உங்களால் அதை சரி பண்ண முடியலை, நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் அதுக்கான சத்தெல்லாம் உங்கள் முடிக்கு போகலையா, அது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்காம், முடி வந்து கொஞ்சம் ஒல்லியாக ஒரு மாதிரி இருக்குது. நானும் வந்து நல்லா தான் சாப்பிட்றேன், நல்லா பராமரிக்கிறேன், சுடுதண்ணி ஊற்றி கூட நான் குளிக்க மாட்டேன், முடி வந்து ஹேர் ஃபால் ஆகும் அப்படின்றனால. ஸோ நார்மல் பச்சை தண்ணி குளிர்ந்த தண்ணியில் தான் நான் கு குளிப்பேன். ஆனால் அப்படின்னு எனக்கும் அப்படி தான் இருக்குது, அதை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு ஏன் முடி வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு ரீசனை வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, நான் வந்து பிறக்கும்போது நான் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸோடு பிறந்தேங்க. என்னென்னா, நான் வந்து கடைசி பொண்ணு. எனக்கு முன்னாடி ஒரு அண்ணா ஒரு அக்கா, நான் வந்து கடைசி. எங்கள் அம்மா வயிற்றில் நான் இருக்கும்போது நான் எங்கள் அம்மா சாப்பிட்ட உணவு வந்து எனக்கு போய் சேரலையா, இல்லை எங்கள் அம்மா வந்து ரொம்ப வீக்காக இருந்தாங்களா அப்படின்னு தெரியல. நான் பிறக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாங்க. உடம்பு வந்து அந்தளவுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வீக்கமாயிடுச்சு. எப்படின்னா ஒரு ஆறு மாதம் எங்கள் ஒரு ஆறு மாதம் ஒரு அஞ்சு மாதத்துலேயே எங்கள் அம்மா உடம்பெல்லாம் பயங்கரமாக வீங்கி பயங்கர குண்டாயிட்டாங்களாம். அப்படியே கை காலெல்லாம் வீங்கி எங்கள் அம்மாவால் நடக்கவே முடியாது. நானும் எங்கள் அம்மாவும் பொழைச்சதே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பா. அப்போ டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்களாம், உங்கள் ஒய்ஃப் வந்து ரொம்ப இதாக இருக்காங்க, அவர் ரெண்டு பேரையும் காப்பாற்றுறதுன்றது பெரிய விஷயந்தான்னு. அப்போ எங்கள் அப்பா ரொம்ப அழுது எப்படியாவது காப்பாற்றிருங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் டாக்டர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இப்போ இப்போ வந்து எங்கள் அப்பாட்ட அந்த விஷயத்தெல்லாம் கேட்டோம்னா எங்கள் அப்பாவாக வந்து நினச்சி எங்ககிட்ட சொன்னாலும் அப்படியே தார தாரையாக கண்ணீராக ஊற்றிடுவார். ஏன்னா அந்தளவுக்கு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் அந்த டைமில் கஷ்டப்பட்டுருக்காங்க. நான் பிறக்கையில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து தான் பிறந்திருக்கேன்னு நினைக்கிறேன். மொத்தமாகவே அஞ்சு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களாம் எங்கள் அம்மா. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாங்க. பிறந்ததுக்கப்புறமா மூணு மாதம் கழித்து தான் வீட்டுக்கே வந்தாங்களாம் என்னை தூக்கிக்கிட்டு. ஏன்னா என்னை வந்து காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் பிறக்கும்போது எத்தனை கிலோ இருந்தேன்னா முக்கால் கிலோ தான் இருந்தேன்னு சொல்லுவாங்க. ஒரு கிலோ கூட நான் வந்து கிடையாது. ஸோ அதே மாதிரி அப்படி இருக்கிற பேபி ஒரு முக்கால் கிலோவில் பிறக்கிற ஒரு குழந்தைக்கு தலையில் முடி இருக்குமா இருக்காதா? நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். முடியே இல்லாமல் தான் நான் வந்து பிறந்தேன். ஸோ அந்தளவுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸோடு பிறந்தேன். எங்கள் அம்மாவே நெ என்னை பார்த்து நினச்சிருக்காங்க, இந்த குழந்தை வந்து பொழைச்சி வளர்ந்தாலுமே நல்ல ஆரோக்கியமாக இருக்குமா, இது ஒரு சில குறைபாடுகளோட இந்த மூளை வளர்ச்சி இல்லாமல், கண்ணு தெரியாமல், காது கேட்காம இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி திங்கிங். யாராக இருந்தாலுமே அந்த மாதிரி நினைப்பு நினைப்பு வரதானே செய்யும். குட்டியோண்டு ஒரு குழந்தை வந்து பிறந்திருக்கு, ஸோ இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா யோசிச்சிருக்காங்க. இருந்தாலுமே எங்கள் அம்மா அப்பா வந்து என்னை எப்படியாவது காப்பாற்றிடணும் நம்ம குழந்தைய அப்படின்னு அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு அழுது க இந்த குழந்தைய காப்பாற்றி தான் நம்ம வீட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரியும் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க. எங்கள் நான் பிறந்த டைமில் எங்கள் அம்மாச்சி, எங்கள் பெரியம்மா அவங்கெல்லாம் எங்கள் அம்மா கூட இருந்தாங்களா, அப்போ சொன்னாங்களாம் எங்கள் அம்மாக்கிட்டேயும் எங்கள் அப்பாக்கிட்டேயும், ஆல்ரெடி தான் உனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கல்ல, எதுக்காக இந்த குழந்தைய நினச்சி வருத்தப்படுற, இது பொழைச்சா என்ன செத்தா என்ன அப்படின்ற மாதிரி சொல் ஆறுதல் சொல்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கூட எங்கள் அம்மா அப்பாவால் ஏற்றுக்க முடியலை. அப்படிலாம் சொல்லாதீங்க, இந்த குழந்தைய எங்களுக்கு வேணும், இதை காப்பாற்றி தான் நாங்கள் வீட்டுக்கு கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி என்னை ரொம்ப போராடி காப்பாற்றி அது பொழைச்ச குழந்த தான் நான். ஸோ அதனால் இப்போ வந்து எங்கள் அம்மா அப்பா என்னை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் பிறந்து கிடந்த குழந்த இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறதுன்றது எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் முடியே இல்லாமல் பிறந்துட்டு இவ்வளோ தூரம் இந்த முடியாச்சும் இருக்கேன்னு இப்போ எங்கள் அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதனாலேயோ என்னமோ என்னோடய முடி வந்து இந்த மாதிரி இருக்க ஒரு காரணம். ஏன்னா பை பெர்த்துலேயே அந்த மாதிரி இருக்கிறனால இந்த முடியை வந்து என்னால் சேஞ்ச் பண்ண முடியல. மேபி சின்ன வயசில் கொஞ்சம் கேர் எடுத்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி நல்லா பராமரிச்சிருந்தா கொஞ்சம் மாறி இருக்குமோ என்னமோ. ஏன்னா நான் சின்ன வயசில் எங்கள் அம்மா பேச்சை நான் கேட்கவே மாட்டேன், விளையாட்டுத்தனமாக இருப்பேன். கிராமத்தில் இருந்தனால ஊரில் பிள்ளைங்களோட விளையாடுறது, அங்கிட்டு ஓடுறது, ஊரில் கம்மாய் ஊரணியில் குளிக்கிறது, அதுக்கப்புறமா எண்ணெயே தேய்க்க மாட்டேன். எண்ணெய் தேய்க்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் கடையில் கிடைக்கிற கண்ட ஷாம்புகளையும் யூஸ் பண்ணுறது, சீயக்காலாம் போட்டு குளிக்கிறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருந்தனாலே என்னமோ என் முடி வந்து இந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ அதுக்காக நான் எப்போவுமே வருத்தப்பட்டதே கிடையாது, என் முடி வந்து இப்படி இருக்கேன்னு சொல்லி. இதெல்லாம் இதெல்லாம் நினச்சி நம்ம வருத்தப்பட்டோம்னா அந்த வாழ் வாழ்க்கையில் வாழவே முடியாது. நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நான் முடியை நினச்சி வருத்தமே பட மாட்டேன். முன்னாடி பட்டிருக்கேன், காலேஜு ஸ்கூல் படிக்கல நமக்கு இப்படி முடி ஒல்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ எனக்கு துளி கூட வருத்தம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், இல்லாத வரைக்கும் போகட்டும், அவ்வளோதான். இதை பற்றி நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் எதை எவ்வளோ எதை நினச்சி கவலைப்படுறது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் எனக்கு வந்து இந்த முடிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வரலாறுங்க. ஏன்னா சின்ன வயசில் இந்த முளையும் பயிர் என்னது விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சின்ன இதுலையே வந்து கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு வந்து எப்படி இருக்குன்றது. அதனால் முடி வந்து எனக்கு வந்து இல்லாமல் நான் பிறந்தனால வளர வளர எனக்கு முடி வந்து சும்மா செம்பட்டையாக தான் இருக்கும். சின்ன வயசுலையே வந்து பார்த்திங்கன்னா இந்த நார்த் இந்தியன்ஸ்க்கெலாம் எப்படி இருக்கும் செம்பட்டையாக ஒரு மாதிரி, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஊர்களுக்குள்ளேயே கிண்டல் பண்ணுவாங்க, இவ என்ன வடநாட்டிக்காரி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு முடி வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் இது பண்ணதுனால தான். ஸோ இந்த இந்த விஷயங்களெல்லாம் என் ஹஸ்பண்ட்டை சொல்லும் போது என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, யமனுக்கே ஏப்ப விட்டு வந்த ஆள் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணுவார் என் வீட்டுக்காரரு. ஏதோ ஒரு விதி இருந்திருக்குங்க இந்த உலகத்தில் நான் வாழணும்னு சொல்லி. அதனால தான் ஏதோ முட்டி மோதி போராடி எப்படியோ எங்கள் அம்மா அப்பா என்னையை காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள டெக்னாலஜி வந்து அப்போ கிடையாது. அதாவது இந்த மருத்துவத்துறையில் வந்து அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுங்க, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ வந்து எப்படி எப்பேற்பட்ட குழந்தை பிறந்தாலுமே இப்போ உள்ள டெக்னாலஜி யூஸ் பண்ணி எப்படியாவது காப்பாற்றிடுறாங்க. ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோவில் பிறந்த குழந்தைய காப்பாற்றி கொண்டு வந்ததே பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்போ எங்கள் அம்மாவுக்கு டெலிவரி பார்த்த டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இது இந்த குழந்தை பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸோட பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அம்மா இல்லைன்னா குழந்தை ரெண்டு பேரில் ஒரு ஆளை தான் காப்பாற்ற முடியும், இல்லைன்னா ரெண்டு பேருமே பொழைக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ எதுனாலுமே நீங்கள் ஏற்றுக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் எங்கள் அப்பாட்ட ஒரு ஃபார்மில் வந்து கையெழுத்து வாங்கினாங்களாம் டெலிவரிக்கு அந்த வார்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி. ஸோ எங்கள் அப்பா வந்து இன்னுமே அதை சொன்னார்னா அப்படியே அழுதுட்டு அப்படி சொல்லுவாங்க, கேட்கவே கஷ்டமாக இருக்கும். ஒரு அஞ்சு மாதம், அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், அப்போல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே. நான், எங்கள் அக்கா, எங்கள் அண்ணா மூணு பேரும் எல்லாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தோம். ஏன்னா இப்போ இருக்கிற மாதிரி வசதியெல்லாம் அப்போ கிடையாது. ஸோ அதனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். அந்த அஞ்சு மாதமும் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வெளியில் கொசுக்கடியில் தான் படுத்து கிடப்பார். ஏன்னா படுத்து கிடப்பாராம். ஏன்னா உள்ளே வந்து எல்லாத்தையும் அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல. எங்கள் அம்மா கூட எங்கள் அம்மாச்சி, எங்கள் பெரியம்மா ஒரு ரெண்டு பேர் லேடிஸ் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. பட் ஆண்கள் பூரா எல்லாம் வெளியில் தானே இருப்பாங்க. ஸோ அப்படி கொசு கடிக்குமா, அந்த கார் பார்க்கிங் இருக்கும் பாருங்கள், அங்கே தான் எங்கள் அப்பா படுத்து கிடப்பாராங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நம்மளை வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு. அப்படியுமே எங்கள் குடும்பம் அப்போ ரொம்ப வறுமை தான், ரொம்ப கஷ்ட கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். எங்கள் அப்பாவுக்கு அப்போ சரியாக வேலை கிடையாது, விவசாயம், அப்புறம் வந்து பால் மாடு வச்சுருந்தாங்க. ஸோ அதை வச்சு தான் எங்கள் குடும்பத்தோட வருமானமே. ஆனால் அவ்வளோ கஷ்டத்துலையுமே வந்துட்டு ஆல்ரெடி ரெண்டு பிள்ளைங்க இருந்தாலுமே என்னைய வந்து காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே, எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி நினச்சிருக்காங்க. ஸோ அதனாலயே என்னமோ கடவுள் வந்து இந்த குழந்தை உங்களுக்கு தாரேன் அப்படின்ற மாதிரி கொடுத்த மாதிரி அப்படின்ட்டு எங்கள் அப்பா வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து என்னோடய எஸ்டிடி வரலாறு, என்னோடய பிறந்த வரலாறு. நான் எதையும் இந்த விஷயத்த நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணதே இல்லை. ஸோ காலையில் அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணோடனே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ மேபி இதனால தான் நமக்கு ஹேர் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நம்ம உடம்புல ஏதாச்சும் ஒரு குறைகள் இருந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் கண்டுக்காதீங்க, அதை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க. நமக்கு கிடைச்சது இதுதான். ஸோ நமக்கு பின்னாடி நமக்கு கீழே உள்ளவங்கள யோசிச்சு பாருங்கள், நம்மளை விட மோசமான நிலைமையில நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நம்ம இந்த ஸ்டேஜ்லையாவது இருக்கோமே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும். ஸோ நான் இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே நினப்பேன். என்ன நான் ரொம்ப தாழ்வாக நினச்சிக்கவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி நினச்சதெல்லாம் ஒரு காலம், ஸ்கூல் காலேஜ் படிக்கையில் அப்போல்லாம் மெச்சூரிட்டி இல்லை. ஸோ அதனால் வந்து நான் அப்படி நினச்சிக்கிட்டேன். பட் இப்போ வந்து எனக்கு ஓரளவுக்கு மெச்சூரிட்டி இருக்குது. ஸோ அதனால் நான் எதையுமே என்னை பற்றி நான் தாழ்வாக நினைக்கவே மாட்டேன். எனக்கு கிடச்சிருக்க விஷயத்த நான் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் நினைப்பேன். ஸோ என்கிட்ட இருக்கிற விஷயத்த நான் எப்போவுமே பெஸ்ட்டாக தான் நினைப்பேன். நமக்கு இப்படி இல்லையே, அவங்களுக்கு மாதிரி முடி அடர்த்தியாக இல்லையே, அவங்களுக்கு மாதிரி முடி நமக்கு லாங்காக இல்லையே அப்படின்னு நான் யோசிக்கவே மாட்டேன். அப்படி யோசிச்சோம்னா ஸோ நம்ம சந்தோஷமாக இப்போ உள்ள லைஃப்பை வாழ முடியாது. அடுத்தவங்களையே யோசிச்சு அவங்களுக்கு மாதிரி வேணும் இவங்களுக்கு மாதிரி வேணும்னு அதையே யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நமக்கு என்ன இருக்குது, நம்மக்கிட்ட இந்த விஷயங்கள் இருக்கேன்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ மதிய லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் கொஞ்சம் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து பசங்க வந்து சப்பாத்தி கேட்டாங்க. சரி சப்பாத்தி சுட்டுட்டு பருப்பு இருந்தது, தால் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்து தால் வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு சைடு வந்து சப்பாத்தி சுட்டுட்டேன். சும்மா சப்பாத்தி சுட்டு வச்சோம்னா வெறுமனையாகவே சாப்பிட்ருவாங்க பசங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த தால் வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்த ரெசிபிங்க. இஞ்சி பூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இடித்து சேர்க்க சொல்லுவார். ஸோ ஏதோ நான் ஊருக்கு போன டைமில் அவர் கற்றுக்கிட்டாராம் யூடியூப்பை பார்த்து, ஏதோ நார்த் இந்தியன் ஸ்டைல் தாலாம் அது. ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ அதுலேருந்து நானும் அவர் ஸ்டைலில் ஃபாலோ பண்ணுறது. இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் அரைச்சி போட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும், குருமா மாதிரி. ஸோ நான் சிம்பிளாக எப்பவும் போல் பாசிப்பருப்பு வேக வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு அப்புறமா பூண்டு இஞ்சி ஒரு நல்ல அரை துண்டு இஞ்சி ஒரு நாலு பல் பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கணும். அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு பெருங்காயம், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி, உப்புலாம் போட்டுட்டு வேக வச்ச தாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நைட்டுக்கு டின்னருக்கு நான் ரெண்டு சப்பாத்தியும் தாலும் தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நேற்றுக்கான டயட் வந்து இதுதாங்க. ஸோ பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தூங்க போயாச்சு. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.